இந்த வீடியோவில் வந்துட்டு இயற்பியல் அளவுகளின் அளவீடுகள் அதில் வந்துட்டு கொஞ்சம் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் வந்துட்டு நான் இன்னும் கொஞ்சம் அட்டாச் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிங்க. இயற்பியல் அளவுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, அளவிடக்கூடிய அளவுகளை தான் நம்ம இயற்பியல் அளவுகள்னு சொல்கிறோம். அது வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று அடிப்படை அளவுகள், இன்னொன்று வழி அளவுகள்.
அடிப்படை அளவுகள் இது வந்துட்டு என்ன அப்படின்னா, அடிப்படை அளவுகளை இந்த ஒரு குறிப்பிட்ட அளவுகளால் மட்டும்தான் அளவிட முடியும். உதாரணத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. நீளம் அப்படின்னா நீளம், அதை வந்து டேப்னால் மட்டும்தான் அளக்க முடியும். அப்புறம் வந்து நிறை, இதை வந்து எடை போட்டு தான் அளக்க முடியும். காலம் அப்படின்னா வாட்ச், வினாடி, இந்த டைமு இதெல்லாம். வெப்பநிலை அப்படின்னா அதை வந்துட்டு அந்த ஒரு டிகிரி செல்சியஸில் தான் அளக்க முடியும். இந்த உதாரணத்துக்கு கொடுத்துருக்காங்கல்ல, இதெல்லாம் வந்துட்டு வேறு எந்த ஒரு அளவீடுனாலையும் அளக்க முடியாது. அதனால தான் இது வந்து ஒரு அடிப்படையான அளவுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து வெப்பநிலை. வெப்பநிலை வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னா, ஒரு பொருள் வந்து வெப்பமாக இருந்தாலும் குளிர்ச்சியாக இருந்தாலும் அதை அளக்கிறதுக்கு பேர் வெப்பநிலை. இப்போ ஒரு பொருள் வந்து சூடாக இருக்குது அப்படின்னா இத்தனை டிகிரி செல்சியஸ் சூடாக இருக்குது, இல்லை கம்மியாக குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னா இத்தனை டிகிரி செல்சியஸ் குளிர்ச்சியாக இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்துட்டு வெப்பநிலை. இப்போ மின்னோட்டம் அப்படின்னா, மின்னோட்டம்னா என்ன? கரண்ட்டு. ஒரு குறிப்பிட்ட திசையில் வந்து எலக்ட்ரான்கள் பாயுதுல மின்னூட்டங்கள், அதை தான் வந்து மின்னோட்டம்னு சொல்கிறாங்க. இதனோட அலகு வந்து ஆம்பியர். பொருளின் அளவு அப்படின்னா ஒரு பொருளோட அளவு வந்துட்டு என்ன அப்படின்னா அது துகள்களோட எண்ணிக்கை தான் சொல்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு மாவுன்னு எடுத்துக்கோங்களேன், அது எவ்வளோ இருக்குது, எடை இருக்குல்ல, ஆனால் அந்த குட்டி குட்டி துகள்களாக இருக்குல்ல, அதனுடைய முழு எண்ணிக்கை தானே அதனுடைய எடை. அதனால தான் சொல்கிறாங்க ஒரு பொருளின் அளவு வந்து அந்த பொருளின் உள்ள துகள்களின் எண்ணிக்கையின் அளவாகும்னு. இப்போ ஒளிச்செறிவு அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல இருந்து லைட் அடிக்கிறோம், அப்போ வந்து அது ஒரு இடத்துக்கு போய் அது பட்டு, நம்ம இப்போ ரூம்லேயே வந்து இப்போ லைட் அடித்து பார்க்குறோன்னா அது பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு திண்ம கோணத்தில் வந்து வெளிவருது ஒளி, அதுதான் வந்து ஒளிச்செறிவு. இதனோட அலகு வந்து கேண்டிலா. இப்போ வழி அளவுகள் அப்படின்னா வேறு அளவுகளினால் குறிப்பிடக்கூடிய அளவுகள் தான் வழி அளவுகள். அடிப்படை அளவுகள் என்னென்னா குறிப்பிட்ட அளவுகளால் மட்டும்தான் அதை வந்து அளக்க முடியும். ஆனால் வழி அளவுகள் அப்படி இல்லை. உதாரணத்துக்கு பரப்பளவு, கன அளவு. இயற்பியல் அளவுகளுக்கு வந்து எண் மதிப்பும் இருக்குது, அளவிடும் அளவுகளும் வந்து இருக்குது. இப்போ வந்து தலக்கோணம். தலக்கோணம் அப்படின்னா ரெண்டு நேர்கோடுகள் இல்லைன்னா ரெண்டு தளங்கள் வந்து குறுக்க வெட்டுனா உருவாகிற கோணம் தான் வந்து தலக்கோணம். இதனுடைய அலகு வந்து ரேடியன். இதே வந்து திண்ம கோணம் அப்படின்னா ரெண்டுக்கு மேற்பட்டது தான் திண்ம கோணம். இப்போ ரெண்டு அப்படின்னா தலக்கோணம் ஆயிடும்.
3க்கு அல்லது அதுக்கு மேற்பட்ட தளங்கள் வந்து ஒரு பொதுவான புள்ளியில் வெட்டுறாங்கல்ல, அப்போ உருவாகிற கோணம் தான் திண்ம கோணம். இதனுடைய அலகு வந்து ஸ்ட்ரேடியன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து குவார்ட்ஸ் கடிகாரம். இந்த குவார்ட்ஸ் கடிகாரம் அப்படின்னா குவார்ட்ஸ்ன்னு சொல்லப்படுற படிகத்தினால கட்டுப்படுத்துகிற மின்னணு அலைவுகள் மூலம் இயங்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து அணுக்கடிகாரம். இந்த கடிகாரம் வந்து அணுவில் ஏற்பட்ட அந்த அதிர்வுகள் இருக்குல்ல, அதை அடிப்படையாக வச்சு தான் செயல்படுது. அடுத்து வந்து அலகு. அலகு அப்படின்னா தெரியாத அளவு ஒன்றுடன் ஒப்பிடக்கூடிய படித்தரமான அளவு. எஸ்ஐ அளவு முறையில் வந்து 7 அடிப்படையான அலகுகள் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது என்னென்ன அப்படின்னா நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், ஒளிச்செறிவு மற்றும் பொருளின் அளவு. இப்போது இந்த அடிப்படை அளவுகளுக்கு நம்ம குறிப்பிட்டோம்ல அலகு, அது வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக கொடுத்துருக்கேன். நீல கலரில் இருக்கிறது வந்து அடிப்படை அளவு, அதனுடைய அலகு தான் வந்துட்டு இந்த எல்லோ கலரில் இருக்கிறது. இப்போ நீளம் அப்படின்னா மீட்டர் தான். நிறை அப்படின்னா கிலோகிராம், காலம் அப்படின்னா வினாடி, வெப்பநிலைனா கெல்வின், மின்னோட்டம் அப்படின்னா ஆம்பியரு, ஒளிச்செறிவு அப்படின்னா கேண்டிலா, பொருளின் அளவுனா மோல். ஓகேங்களா? இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் பார்த்தோம். நான் அடுத்த வீடியோவில் நான் இன்னும் கொஞ்சம் அட்டாச் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிங்க.